நடத்தை மாற்றத்தை உண்டாக்குவது, சமூக மாற்றத்தை உண்டாக்குவது, பொருளாதார மாற்றத்தை உண்டாக்குவது, குடும்பங்களின் தரித்திரம் துடைத்து சரித்திரம் படைக்க வைப்பது கல்வி. அன்பிற்குரிய மாணவ மணிகளே, நிறைய ஆசிரியர் பெருமக்கள், முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறீர்கள். நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழக அரசினுடைய அற்புதமான திட்டங்களை செயல்படுத்துவதில் முன்னோடியாய் இருக்கிறார். DER என்கிற கல்வி மீளாய்வு கூட்டங்களை மாவட்ட அளவில் மாதந்தோறும் நடத்தி இந்த மாவட்டத்தினுடைய கல்வி வளர்ச்சியை மேலோக்குவதில் மிகுந்த அக்கறை காட்டி வருகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு அற்புதமான செய்தி, இது போன்ற கல்வி அரங்குகளில் மாணவர்கள் மத்தியில் பேசுவதற்கு சில பேருக்கு மிகவும் பொருத்தம் இருக்கும். நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்தியாவின் ஆகச்சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றான IIT சென்னையில் பயின்றவர். அதற்கு மேலாக இளம் வயதில் IAS ஆவது பல பேருடைய கனவு. அந்த கனவை சாதித்து காட்டி 23 வயதில் IAS என்கிற ஆகச்சிறந்த சாதனையை செய்தவர் மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். கல்வியாளர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் பேசுவதற்கு, அறிவுரை வழங்குவதற்கு மிகவும் பொருத்தமான மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமை உரையாற்றுகிறார்கள்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அழிஞ்சமங்கலம் ஊரில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் ஆரம்ப பள்ளியின் நூற்றாண்டு விழா சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கும் நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, மற்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களே, மக்கள் பிரதிநிதிகளே, இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராய் வந்து அமர்ந்திருக்கும் முன்னாள் ஆசிரியர்களே, முன்னாள் மாணவ மாணவிகளே, இப்பொழுது இந்த பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளே, ஊர் பொதுமக்களே, நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து துறை சார்ந்த மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும், நிறைய செயலாற்றிக் கொண்டிருக்கும் தமிழக அரசாங்கம் கல்விக்கு மிகவும் அதிகமான ஒரு முக்கியத்துவம் வந்து அளித்து கொண்டிருக்கிறது. கல்வி என்றால் பள்ளிக்கல்வி மட்டுமல்ல, பள்ளிக்கல்வி முடித்த மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி பெறுவதற்கும் பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம அரசாங்கம் முதல் முதலாய் கொண்டு வந்த ஒரு திட்டத்தில் ஒன்று வந்து புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் என்றால் 12th standard பள்ளி கல்வி முடித்த பெண்கள் வந்து உயர்கல்வி கட்டாயம் பெறணும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த பிரயோஜனம், அந்த திட்டத்தினுடைய பயன் வந்து மாணவர்களுக்கும் கிடைக்கணும் என்ற ஒரு நோக்கத்துடன் அந்த புதுமை பெண் திட்டத்தை வந்து தமிழ் புதல்வனாய் ஆண்களுக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு சிறந்த திட்டம். அது மட்டும் இல்லை, நம்ம உயர்கல்வி நிறுவனங்களில், அரசாங்கத்தின் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுடையும் திறமையை வந்து அதிகப்படுத்தணும் என்கிற நோக்கத்துடன் நான் முதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த திட்டத்தினாலே அனைத்து மாணவ மாணவிகளுடைய திறன், அவர்களுடைய கேப்பபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் வந்து மாணவ மாணவிகளுக்கு உதவும் பொருட்டு நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம்னா அனைத்து வசதிகளையும் வந்து இலவசமாய் அரசாங்கம் வழி கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ ஏற்கனவே மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி காலை சிற்றுண்டி திட்டம் வந்து ஒரு மகத்தான திட்டம். நாள் இதுவரைக்கும் மத்தியானம் மட்டும்தான் நம்ம உணவு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் பல ஏழை எளிய வீட்டில் உள்ள பல மாணவ மாணவிகளுக்கு காலை வீட்டிலிருந்து சிற்றுண்டி சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஸ்கூலில் வர ஒரு சூழ்நிலை இல்லாததுனால இது வந்து மிகவும் பிரயோஜனமான ஒரு திட்டமாக இருக்கிறது. இதே போன்ற மாணவ மாணவிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு உதவி செய்யும் பொருட்டு பல்வேறு திட்டங்களை வந்து அரசாங்கம் செஞ்சு கொண்டிருக்கிறது. நம்ம மாணவ மாணவிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும் போதுமானது, மீதி எல்லாம் அரசாங்கமே உங்களுக்காக அனைத்து உதவிகளையும் அனைத்து சப்போர்ட்டையும் வந்து அரசாங்கமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நம்ம மாணவ மாணவிகள் வந்து நல்ல ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பாடங்களை சரியான கேட்டு அதை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு டியூட்டி மட்டும்தான், அந்த ஒரு கடமை மட்டும்தான் உங்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு இருக்கிறது. இந்த விடுதிகள் என்கிறது வந்து இப்போ தமிழகத்தில் பல்வேறு நூற்றுக்கணக்கான பள்ளிகள் இருக்கிறது. 100 வருடம் முடிக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகள் இருக்கிறது. நம்ம நாகை மாவட்டத்தை பார்த்தீங்கனாலே நமக்கே வந்து 22க்கு மேற்பட்ட 22 பள்ளி சுமார் இருக்கிறது. மொத்தம் தமிழகம் பார்த்தீங்கன்னா 500க்கு மேற்பட்ட பள்ளிகள் இருக்கிறது. அப்போ இந்த 100 வருடங்கள் முடிக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் வந்து அங்கே உள்ள முன்னாள் மாணவ மாணவிகள், முன்னாள் ஆசிரியர்கள், இப்போ உள்ள மாணவ மாணவிகள் அனைவரையும் வர வச்சு வாழ்த்தி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தணும் என்கிற ஒரு நோக்கத்துடன் இந்த விழுதுகள் என்கிற நிகழ்ச்சி அனைத்து 100 வருடம் முடிக்கப்பட்டுள்ள அனைத்து பள்ளிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னா, இந்த விழுதுகள் இந்த மாநில அளவில் செய்யக்கூடிய இந்த பெரிய முயற்சி இது ஆரம்பித்ததை வந்து நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த திருக்குவளை ஸ்கூலில் தான் இது ஆரம்பித்தது. நம்ம மாண்புமிகு கலைஞர் அவர்களை படித்த திருக்குவளை பள்ளியோட 100ஆம் ஆண்டு வந்து நம்ம கொண்டாடி கொண்டு இந்த விழுதுகள் என்கிற இந்த நிகழ்ச்சியை வந்து மாநில அளவில் நம்ம அரசாங்கம் வந்து ஆரம்பித்துள்ளது. அப்போ இது வந்து மிகவும் சிறந்த ஒரு நிகழ்ச்சி. நம்ம அழிஞ்சமங்கலம் அரசு ஆரம்ப பள்ளியில் இன்னைக்கு வந்து 100 வருஷம் நிறைவு செய்துள்ளது. இந்த 100 வருஷத்தில் பல்லாயிரம் மக்களுக்கு வந்து நல்ல சிறந்த கல்வியை வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பள்ளியாய் இருக்கிறது. இது வந்து நிறைய பேர் வந்து பெரிய அரசு வேலையிலும் அரசு பொறுப்பிலும் வந்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்தும் இந்த அழிஞ்சமங்கலம் பள்ளியை சார்ந்த அனைத்து மாணவ மாணவிகளும் நல்லபடியை படித்து நீங்கள் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாய் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.